الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான மாதத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் நுழைவிக்க செய்திருக்கின்றான். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. துல்ஹஜ் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தின் முக்கியமான கடமைகள் ஒன்றான ஹஜ் யாத்திரை அல்லாஹ்வை நாடியவர்களாக காபத்துல்லாவை நோக்கி நல்லடியார்கள் பயணம் செய்யக்கூடிய மாதம் இந்த துல்ஹஜ் மாதம். அப்படிப்பட்ட இந்த ஹஜ், இந்த ஹஜ்ஜினுடைய முக்கியத்துவம் என்ன, மேலும் அதனுடைய அதை செய்யக்கூடிய நபருக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இப்படிப்பட்ட ஹஜ் அங்கே கூடுவதன் காரணமாக இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். காரணம், ஒரு விஷயத்துடைய நன்மையை நாம் அறியும் பொழுதுதான் அதை செய்யக்கூடிய ஆர்வம் பிறக்கின்றது. கண்ணியமானவர்களே, ஹஜ் என்று சொன்னால் நாடுதல் என்று அர்த்தம்.
ஒரு அடியான் ஒரு விஷயத்திற்காக நாடி செல்கிறார், எந்த நோக்கத்திற்கு செல்கிறாரோ அதை அவர் பெற்றுக்கொள்வார். ஆனால் இங்கு ஹஜ் என்பது துல்ஹஜ் மாதம் செய்யப்படக்கூடிய அமல்கள். காபாவை தவாஃப் செய்வது, அரஃபாலே தங்கியிருப்பது, முஸ்தபில் முஸ்தலிஃபாலே தங்கியிருப்பது, மினாவிலே இருப்பது, அங்கே தங்கி அமர்ந்து துவாக்களும் ஏனைய பல ஹஜ்ஜுடைய கிரிகளை செய்வதுதான் இதனுடைய சுருக்கங்களாகும். எனவே இந்த ஹஜ்ஜுடைய இந்த துல்ஹஜ் மாதத்திலே இந்த இடங்களிலே தங்கி செய்யக்கூடிய சில காரியங்கள், கிரியைகளுக்கு தான் நாம் ஹஜ் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹஜ்ஜை அல்லாஹ் எப்பொழுது கடமையாக்கினான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு வந்த பிறகு ஹிஜ்ரத் செய்து மதினாவிற்கு வந்த பிறகு ஹிஜ்ரி ஒன்பது, அதாவது ஹிஜ்ரத்துக்கு பிறகு ஒன்பது ஆண்டுகள் கழித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ஜினுடைய இந்த கடமையை பற்றி அல்லாஹ் வலியுறுத்துகின்றான். மேலும் இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூணாக அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை ஆக்கியிருக்கின்றான். இந்த ஹஜ் எப்படிப்பட்டது என்று சொன்னால், மிக உயர்ந்த ஒரு அமல். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லீமும் இதை செய்வது தனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசாக எண்ணும் அளவிற்கு ஒரு மிக உயர்ந்த ஒரு அமலாக இருக்கிறது. மேலும் இந்த ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், யார் ஹஜ்ஜு செய்கிறாரோ அல் அவர்களை அல்லாஹ் மிகுதமாக விரும்புகிறான் எனவும் வருகிறது. அகண்ணியமானவர்களே, இத்தனை சிறப்புகளை உள்ளடக்கியதுதான் ஹஜ்ஜு. இந்த ஹஜ்ஜை செய்வதால் ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன? ஒரு மனிதன் ஹஜ்ஜு செய்கிறார், அவருக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? முதலாவது, இந்த அடியார் ஹஜ்ஜை நாடி செல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். கடந்த காலங்களில் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான். ஹஜ்ஜிலே மிக அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமல் என்னவென்று சொன்னால் துஆ தான். அவர் தவாஃப் செய்யும் போதும் துஆ செய்கின்றார், காபத்துல்லாவின் கதவை தொடும் பொழுதும் துஆ செய்கிறார், காபத்துல்லாவை தொடும்பொழுதும் துஆ செய்கிறார், காபத்துல்லாவை முதலாக தரிசிக்கும் போதும் துஆ செய்கின்றார், அரஃபா மைதானத்திலே தங்கும் போதும் துஆ செய்கிறார், மினாவிலே இருக்கும் பொழுதும் துஆ செய்கிறார். எனவே இவருக்கு தங்கி இந்த புனிதமிக்க இந்த நாட்களில் இந்த துஆக்கள் எல்லாம் அவருக்கு அங்கீகரிக்கப்பட்டு இறுதியாக அவருக்கு அல்லாஹ் மன்னிப்பு என்ற மகத்தான ஒரு கூலியையும் அங்கே வழங்குகின்றான். ஹஜ் செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் மகத்தான மன்னிப்பு என்ற கூலியும் வழங்குகின்றான். குறிப்பாக அரஃபாவுடைய நாளில் அரஃபாவுடைய நாளில் அரஃபாவிலே தங்கியிருக்கும் பொழுது மதியானத்திலிருந்து சூரியன் மறையும் நேரம் வரை துஆவிலே ஒட்டுமொத்த உலகத்திலிருந்து கூடக்கூடிய ஹாஜிகள் முஸ்லிம்கள் அங்கே துஆ செய்வார்கள். இந்த துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே அங்கீகரிக்கின்றான். இரண்டாவதாக, எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த இடத்திலே அவருக்கு ஆன்மீக ஞானத்தையும் அந்த அரஃபாவுடைய நாளிலே, இந்த ஹஜ்ஜினுடைய பயணத்திலே, இந்த ஹஜ்ஜிலே அவர் பார்க்கக்கூடிய பார்வைகளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளக்குகின்றான். அப்படி என்ன ஞானம் அவருக்கு அங்கே கிடைக்கின்றது? ஒட்டுமொத்த உலகமும் கியாமத்து நாளிலே எப்படி ஒன்று திரட்டப்படும் என்ற காட்சியை அங்கே ஒவ்வொரு ஹாஜியும் பார்க்கின்றார்கள். உலகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து நிறம், மொழி என பல கலாச்சாரங்களை கொண்ட மனிதர்கள், ஒட்டுமொத்த நபர்களும் அங்கே குழுமி இருக்கக்கூடிய காட்சி எப்படிப்பட்ட காட்சியாக இருக்கும் என்று சொன்னால், அந்த அரஃபா மைதானத்திலே மறுமையை அவர் பார்ப்பதை போன்று இருக்கும். எனவே அங்கு ஒரு மதியம் இருந்து அடுத்து சூரியன் மறையும் வரை அவர் தங்கியிருந்து அமல் செய்யும் பொழுது அந்த நபருக்கு அல்லாஹ் பல ஞானங்களை உதிக்க செய்கின்றான். மறுமையின் காட்சிகளையும் இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தையும் வல்ல அல்லாஹ் அங்கே அவருக்கு பல ஞான போதனைகளையும் அல்லாஹ் அவருக்கு ஊட்டுகின்றான். மேலும் இப்படிப்பட்ட ஹஜ்ஜை செய்வதனால் ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட நன்மை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல கூறினார்கள், ஹஜ்ஜு செய்பவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலியும் அல்லாஹ் தரமாட்டான், அவருக்கு சொர்க்கம்தான். நிச்சயமாக அந்த நபருக்கு சொர்க்கத்தின் கூலி உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜு செய்வதால் ஒரு நப மனிதனுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? அவருக்கு ஒருபொழுதும் வறுமை வராது. அந்த நபருக்கு ஒருபோதும் வறுமை வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை சுட்டிக்காட்டினார்கள் ஹஜ்ஜு செய்வதற்குரிய நன்மையாக. முதலாவது சொன்னார்கள், அவருக்கு வறுமை வராது, வாழ்வாதாரம் மேம்படுகிறது, இன்னும் அவர் ஹஜ்ஜு செய்வதனால் ஞானம் பெறுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்கள், அப்போ நம்ம ஹஜ்ஜு செய்வதன் காரணமாக நம்முடைய பொருளாதாரம் இவ்வளவு செலவாகிறது என்று பார்க்காமல் அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருந்தால், வல்ல அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருந்தால் நாம் செய்வதன் காரணமாக இப்பேற்பட்ட உலக நெருக்கடிகளை விட்டும் அந்த ஹாஜியானவர் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். அல்லாஹ் நம்ம அந்த பாக்கியத்தை நம்ம தந்தர் புரிவானாக. ஆக கண்ணியமானவர்களே, இதெல்லாம் ஹஜ்ஜிலே ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய பல நன்மைகள். இன்னும் குறிப்பாக அவருக்கு ஹஜ்ஜிலே அவர் ஏகப்பட்ட இடத்துல துஆ தான் செய்வார்கள். பல இடங்களில் பல மனாசில்கள் தங்கியிருக்கும் பொழுது துஆவுடைய ஏற்கக்கூடிய அனைத்து வாய்ப்பு வாய்ப்புகள் கிடைக்குது. அதாவது துஆ என்று சொன்னாலே உள்ளத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய துஆவை அல்லாஹ் எப்பொழுதும் அங்கீகரிக்கின்றான். ஆனால் குறிப்பாக இந்த சிறப்புமிக்க தினங்களில் இந்தந்த இடங்களெல்லாம் அமர்ந்து அந்த ஹஜ்ஜுடைய காரியங்கள் ஈடுபட்டு கொண்டு அவர் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சிறப்பாக அவருடைய துஆவை ஏற்கின்றான்.
பாருங்க, இந்த ஹஜ்ஜை பெண்கள் செய்வதனால் என்ன சிறப்பு, ஒரு பெண் ஹஜ்ஜு செய்தால் என்ன என்பது பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் ஹஜ்ஜுக்கு செல்கிறார், எந்த பாவமான செயலில் ஈடுபடாமல் பரிசுத்த நபராக சென்று அல்லாவிற்காக அந்த ஹஜ்ஜை பரிபூர்ணமாக நிறைவேற்றிவிட்டு வருவார் என்று சொன்னால் இவர் ஜிஹாதுக்கு சென்ற ஒரு நபரை காட்டிலும் சிறந்த நபராக மாறுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஜிஹாத் எவ்வளவு உயர்ந்தது, அதற்கு நிகராக சொன்னார்கள், பெண்கள் அவருடைய சிரமங்களை பார்க்காமல் ஹஜ்ஜுக்கு செல்வதன் காரணமாக இப்பேற்பட்ட சிறப்புகளை அடைகின்றார் என்று கூறினார்கள். இதெல்லாம் ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்வதன் காரணமாக தனிப்பட்ட முறையில் ஏற்படக்கூடிய நன்மைகள். இதை கூட்டாக ஒரு சமூகமே அங்கு கூடுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? முதலாவது, ஹஜ்ஜிலுடைய கற்றலின் செயல்முறையை அங்கே இமாம் அவர்கள் காபத்துல்லாவில் அது எல்லா என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு இமாமிற்கு கீழாக அனைவரும் செல்வார்கள். அங்கு ஒரு இமாம் நியமிக்கப்பட்டு அந்த இமாமுக்கு கீழாக தான் ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களையும் அங்கே ஹாஜிமார்கள் செய்வார்கள். எனவே ஒரு ஒட்டுமொத்த ஒரு உலகத்தில் ஒரு சமூகம் அங்கே சென்று அதை ஒரே நேரத்தில் கற்று அமல் செய்கிறார்கள். இது கூட்டாக ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன். இரண்டாவது, ஏராளமான சமூக கூறுகள் அங்கே ஒன்றிணைக்கப்படுகிறது. ஏராளமான சமூக கூறுகள் ஒரே இடத்துல ஒன்றிணைக்கப்படுகிறது. இன்னும் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்க உலகளாவிய முஸ்லிம்கள் அங்கே கூடுவது ஒரு முஸ்லிம்களின் மாநாட்டை போன்றவும் அந்த ஹஜ்ஜு காட்சியளிக்கின்றது. எப்படி அன்பானவர்களே, அந்த இடத்துல ஒரே இறைவனை வணங்குவதற்காக ஒன்று கூடுகிறார்கள். அந்த கூட்டம் அங்கே அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறார்கள். தனக்கு கிடைத்த ஈமான் யக்கீனின் காரணமாக அந்த கூட்டம், இந்த காட்சி, இதெல்லாம் ஒரு மாநாடு போலவும் காட்சி அளிக்கின்றது. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். இன்னும் அங்கே பல நெறிமுறைகள் பரிணாமம் செய்யப்படுகிறது. அது என்ன? அதாவது நாம் ஹஜ்ஜி ஹாஜிகள் இஹ்ராம் அணிந்து செல்வார்கள். இஹ்ராம் என்பது இரண்டு வெள்ளை துணியை அணிவது, ஒன்று கீழே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் ஏழையானாலும் சரி, பணக்காரனாலும் சரி, பொருளாதாரத்திலே மேம்பட்டவராக இருந்தாலும் சரி, அனைத்து நபர்களும் ஒரே யூனிஃபார்மாக நாங்களெல்லாம் அல்லாஹ்வின் அடியார்கள் என்ற அந்த ஒரே ஒரு வார்த்தையை சுமந்தவர்களாக மட்டுமே அவர்கள் அங்கே எந்த ஏற்றத்தாழ்வையும் காண்பிக்காமல் ஒன்று கூடியிருப்பார்களே. இது ஒட்டுமொத்த சமூகத்தை இந்த இஸ்லாத்தினுடைய சிறப்பையும் அந்த ஹாஜிமார்கள் அங்கே உலகத்திற்கு எடுத்து காட்டுகின்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட பல நன்மைகளும் உலகளவில் ஹஜ் நாம் செய்வதன் காரணமாக ஏற்படுகிறது. இன்னொன்று, அங்கே யாருமே பொருளாதார வேறுபாடை பார்ப்பது கிடையாது. நான் இவ்வளோ பெரிய ஆளுங்க, கொஞ்சம் பக்கத்தில் நிற்காதீங்க, தள்ளி நில்லுங்க, ஒரு ஒரு ஸ்பெஷல் கியூ ஒன்று போடுங்க, ஹஜருல் அஸ்வத் வரைக்கும் எங்களுக்கு போடுங்க, நாங்கள் முத்தம் போடுறதுக்குன்னா நான் இத்தனை மில்லியன் பில்லியனுக்கு நான் என்னது ஓனராக இருக்கேன், பாஸாக இருக்கேன், தனியாக எனக்கு ஒரு ரூட்டை போடுங்க.
அப்படி என்பதாக அங்கே அந்த பாகுபாடுகள் கிடையாது. அங்கே நிறத்தின் அடிப்படையில் பாகுபாடு பார்ப்பது கிடையாது, மொழியின் அடிப்படையில் பாகுபாடும் பார்ப்பது கிடையாது. எனவே ஒட்டுமொத்த உலகத்திலே பார்க்கக்கூடிய அந்த இனவெறி ஜாதி வெறி எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அங்கே அல்லாவிற்காக மட்டும் ஒன்று கூடக்கூடிய அடியார்களே ஹஜ்ஜினுடைய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் நாம் ஹஜ்ஜிற்கு செல்லக்கூடிய நாட்களிலும் ஹஜ்ஜுகளிலும் இந்த முஸ்லீம் சமூகத்துடைய இந்த ஒரு அமலில் மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும். இன்னொன்று, கலாச்சார பரிமாற்றத்தை அங்கே நம்ம பார்க்கலாம். என்ன கலாச்சார பரிமாற்றம்? பல்வேறு இஸ்லாமிய பகுதிகளிலிருந்து அங்கே மக்கள் ஒன்றிணைவதன் காரணமாக, அதாவது இப்போ நமக்கு ஹலீஃபா நமக்கு கிடையாது. ஆக்சுவலாக நம்ம சமூகம் ஒரு ஹலீஃபாவுக்கு கீழாக ஒட்டுமொத்த சமூகமும் உலக முஸ்லீம்களும் செல்ல வேண்டும். இதுதான் இஸ்லாமிய ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கு பாதுகாப்பு. அப்படி ஒரு ஹலீஃபா இல்லாததின் காரணமாக தான் இவர்கள் தீவிரவாதிகளாகவும் சித்தரிக்கப்படுகின்றார்கள். இவர்கள்தான் அனைத்து விதமான தீய காரியங்களுக்கும் என்று மிகப்பெரிய அவதூறுகள் இந்த முஸ்லிம் மீது பரப்ப கொண்டிருக்கிறது. ஆனால் ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலே ஹஜ்ஜுடைய நேரத்திலே அனைத்து ஆளுநர்களும் அனைத்து ஆளுநர்களும் கட்டாயமாக வர வேண்டும். எங்கே வர வேண்டும்? ஹஜ்ஜிற்கு வர வேண்டும். அந்தந்த நாட்டிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கங்கே என்னென்ன விஷயங்கள் இங்கிருந்து கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அனைத்தும் அங்கே பேசி முடிக்கப்படும் இந்த ஹஜ்ஜுடைய நேரத்திலே. இந்த ஹஜ்ஜுடைய நேரத்தில் இப்படியெல்லாம் ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. உதாரணத்துக்கு பாருங்க, ஹலீஃபா முஆவியர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு சொன்னால், கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆட்சி பகுதி ஜசீரத்துல் அரப், நீங்கள் மேப்பில் பார்க்குறோம்ல அரபு தேசம், அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா ஃபுல்லாக அவங்க இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. தன்னுடைய படைகளை அனுப்பி அங்கே இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இந்த பக்கம் ஈரான், ஈராக்கெல்லாம் முன்பாகவே இஸ்லாம் ஆகிவிட்டது. அதையும் தாண்டி ஆப்கானிஸ்தான், இன்னும் உஸ்மான் அலி அல்லா அவங்களுடைய காலத்தில் இந்துஸ்தான் வரைக்கும் இஸ்லாம் வந்துருச்சு. அப்போ இத்தனை பெரும் மிகப்பெரிய நிலப்பரப்பு, மேலே ஸ்பெயின் வரைக்கும் இஸ்லாம் பரவிடுச்சு. மேலே ஸ்பெயின் வரைக்கும் இஸ்லாம் பரவி இருக்கு. நீங்கள் மேப் எடுத்தீங்கன்னு சொன்னால் உலகத்தில் உலகத்தில் மூன்றில் ரெண்டு பகுதி இஸ்லாத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ அத்தனை பகுதியிலிருந்து வருகிறார் என்று சொன்னால் அது எத்தனை அழகான காட்சிகள். அப்போ அங்கே ஹலீஃபா அந்தந்த பகுதியில் உள்ள ஆளுநர்களுக்கு என்ன தகவல்கள், முஸ்லிம்களுக்கான என்ன கட்டளைகள் என்பதை அந்த ஒரு இடத்தில் வைத்து கொடுப்பார்கள், அனைவரும் நிறைவேற்றுவார்கள். இப்படியாக தான் நாம் பாதுகாக்கப்பட்டோம். அப்படிப்பட்ட ஹலீஃபா நமக்கு வேண்டும். அல்லாஹ் நல்ல ஹலீஃபா நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. அதான் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஆனால் யார் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரவை எதிர்பார்க்கின்றோம்? அவருடைய தயாரிப்புக்காக யார் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? யூதர்கள் செய்கின்றார்கள். தஜ்ஜாலை வைத்து உலக அளவிலே நாம் ஒரு ஆட்சி நிறுவ வேண்டும் என்பதாக யூதர்கள் திட்டமிட்டு தன் குழந்தைகளுக்கும் இருநூறு வருஷம் கழிச்சு நீ என்ன செய்யணுங்கிற சிலபஸ் இன்னைக்கு கொடுக்கிறான். முஸ்லீம்கள்ட்ட அனைத்தும் உண்டு, ஆனால் எடுத்து பார்ப்பதற்கோ படிப்பதற்கோ நேரம் இல்லை.
ஏன் ஹஜரத்துக்கு ஓதுறோம் நம்மளை யோசிக்கிற அளவுக்கு ஆக்கக்கூடிய சூழ்நிலை தான் சமூகத்திட்ட இருக்கு. கண்ணியமான இது ஒரு பகுதி. ஹஜ்ஜிலே நமக்கு ஏற்படக்கூடிய பல நலவுகளில் ஒன்று என்ன? பல ஆளுநர்கள் அங்கே வருவார்கள், அனைத்து விஷயம் கேட்டிருந்து செல்வார்கள். இப்படிப்பட்ட பல ஒன்றிணைப்புக்கான ஒரு நேரம் அது. குறிப்பாக அந்த முஸ்லீம் சமூகத்துடைய மேம்பாட்டு சிறப்புக்காக அங்கே பல சந்திப்புகள் நடைபெறும். இன்னும் குறிப்பாக ஒற்றுமை மற்றும் ஒருமை ஒருமைப்பாட்டை அங்கே நிலைநிறுத்தக்கூடிய விஷயமாக இருக்கு. இதில் என்ன, எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நாங்களெல்லாம் ஒரு குறிக்கோளுக்காக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். என்ன குறிக்கோள்? நாங்கள் எல்லாம் ஒரே இறைவனை வணங்கக்கூடிய நபர்களாக இங்கே கூடியிருக்கிறோம் என்பதை கூறுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய விஷயம். இதுதான் இன்று மற்ற ஏனைய மக்களுக்கும் இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சியை பிடிக்காத நபர்களுக்கும் கண்ணை ஊர்த்தக்கூடியதாக, பயத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வருஷம் மட்டும் இருபத்தஞ்சு மில்லியன் பேர் உள்ள இருக்காங்க. இருபத்தஞ்சு மில்லியன் பேர், சுபஹானல்லாஹ். எந்த சாப்பாடுக்கு தண்ணி எவ்வளோ செலவாகும் சிந்திச்சு பார்க்க முடியாது சகோதரர்களே. இப்படி ஒரு அமைப்பு நமக்கு இல்லை என்று யூதர்கள் வருந்துகிறார்கள். இப்படி ஒரு விஷயம் நமக்கு இல்லை என்று நசாராக்கள் கிறிஸ்துவர் வருந்துகிறார்கள். உலகத்திலிருந்து எங்களுக்கு வரலையே, உலகத்தளவில் இருந்து எங்களுக்கு இப்படி ஒரு கூட்டம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எங்களிடத்தில் இல்லையே. இதெல்லாம் இவர்கள் கண்ணை உறுத்துகிறது. எனவேதான் எனவேதான் இதை எப்படியாச்சும் முடிக்க வேண்டும், இதை அழிக்க வேண்டும். இதற்காக தான் தீவிரவாதம் என்ற பெயர். எனவேதான் இவர்கள் திட்டமிட்டு எல்லாத்தையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார். ஆக கண்ணியமானவர்களே, இத்தனை நபர்களையும் கூடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? நாங்கள் எல்லாம் ஒரு படைப்பாளனானிய எங்களுடைய ரப்பை வணங்குவதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்ற முழக்கத்தை அங்கே முஸ்லிம்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். அடுத்து, இந்த மார்க்கம் அமைதியான மார்க்கம். அந்த இடத்துல நாங்கள் அமைதி மார்க்கத்தையும் எந்த கருத்து வேறுபாடையும் நாங்கள் விரும்பாமல் இறைவன் ஒருவனை வணங்குவதிலே நாங்கள் முழுமையாக ஈடுபடுகிறோம். அதுதான் எங்களுக்கு எங்களுடைய நபிசாசனம் சொல்லிக் கொடுத்த வழிபாதையை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய அடியார்களாக இருக்கிறோம் என்பதை அங்கே ஹஜ்ஜு பயணிகள், ஹஜ்ஜு யாத்திரைகள் அங்கே அந்த விஷயத்தை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜு பயணம் போது உலகம் முழுவதிலும் முஸ்லீம்கள் ஒன்று கூடி எல்லைகள் கட்டுப்பாடுகள் இல்லாமல் ஒருவருக்கொருவர் அன்பு, அமைதி மற்றும் தங்களுடைய பக்தியை பரிமாறிக்கொள்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இது ஒரு பேர் ஹஜ்ஜு செய்யும் போது பொதுவாக ஏற்படக்கூடிய நன்மைகள். முன்றைய தலைப்பில் என்ன பார்த்தோம்? தனிப்பட்ட முறையில் ஏற்படக்கூடிய நன்மைகள். இப்போ ரெண்டாவது பார்த்தது என்னது? பொதுவாக ஏற்படக்கூடிய நன்மைகள். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அந்த ஹஜ்ஜினுடைய தனிப்பட்ட நன்மையை சரி, பொதுவான நன்மையை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு நம்ம சென்றால் மட்டும்தான் பார்க்க முடியும். நம்ம உம்ராவுக்கு போகிறப்பே அப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்த்தோம். உம்ராவுக்கு போகிறப்பே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி நபிசாச அவங்களுக்கு ஒரு ஆயத்தை இறக்குவான். நபியே, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக நீங்கள் இஸ்லாத்திற்கு மக்கள் எல்லாம் வரும்போது என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்பதாக வரும். இந்த ஆயத்தை கேட்டவனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அழுவார்கள். ஏன்? அவங்களுக்கு புரிஞ்சிடும், நபிசாசனம் வந்து என்ன நோக்கத்திற்காக அல்லாஹ் அனுப்பினானோ அந்த கடமை நிறைவேற்றி விட்டார்கள். மிக விரைவில் நபிசாசனம் தங் நம்மை விட்டு பிரிய போகிறார் என்பதை உணர்ந்து அபூபக்கர்லாம் மட்டும் அந்த ஹதீஸில் அந்த ஆயத்து இறங்கிய பிறகு அழுவாங்க.
ஆனால் அந்த காட்சியை நீங்கள் காபத்துல்லாவிற்கு உம்ரா செல்லும் போதும் பார்க்கலாம். அப்படியே ஒரு கூட்டம் உள்ளே வருவாங்க, அவங்களுடைய நிறம், அவங்களுடைய மொழி டோட்டலாக சேஞ்சாக இருக்கும். வருவாங்க, தவாஃப் செய்வாங்க, அமல் செய்வாங்க, வெளியே போயிடுவாங்க. அடுத்த கூட்டம் உள்ள வரும், ஒரு கூட்டம் வெளியே போகும், ஒரு கூட்டம் உள்ள வரும். பார்ப்பதற்கே மிக பிரமிப்பாக இருக்கும் அந்த காபத்துல்லாவும் அந்த மக்காவும். ஆக கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க ஒரு ஹஜ்ஜு பயணத்தை வல்லல்லா நம் அனைவரும் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்லல்லா தந்தருள் புரிவானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.